அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு அல் குர்ஆன் எவ்வாறு தொகுக்கப்பட்டது? அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆன் எவ்வாறு வந்துச்சு அப்படின்னு அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. மனித சமுதாயத்திற்கு அறிவுரையாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது திருக்குரானை இறைவன் அருளினான். மனித சமுதாயத்திற்காகத்தான். என் கோழி வேற கத்துது, மலக்க பாக்குது. அல்ஹம்துலில்லாஹ். மனித சமுதாயத்திற்கு அறிவுரையாக, இந்த மனித சமுதாயத்திற்கு நல்ல உபதேசம் செய்யறதுக்காக தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது திருக்குரானை இறைவன் அருளினான். அவர்கள் மீது அவங்க மூலியமா நமக்கு திருக்குரானை அல்லாஹ் அருளினான். இக்குரான் நபிகளாருக்கு வழங்கப்பட்ட பேரற்புதம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த குரான் நபிக்கு கொடுக்கப்பட்ட பேரற்புதம். வேதங்களில் இறுதியானது, முந்தைய வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியது, உலகம் அழியும் வரை தோன்ற உள்ள மக்கள் அனைவருக்கும் நல்வழி காட்டி. அல்ஹம்துலில்லாஹ், உலகம் அழியும் வரை வேதங்களில் இறுதியானது இந்த வேதம்தான். இதுக்கப்புறம் எந்த வேதமும் வராது, எந்த நபியும் வர முடியாது. இறுதி நபியும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதே மாதிரி இறுதி வேதமும் திருக்குரான், அவ்வளவுதான். முந்தைய வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியது. முந்தைய வேதம், முன்னாடி உள்ள வேதங்களை எல்லாத்தையுமே உண்மைப்படுத்தக்கூடிய வேதம் 4 வேதம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். அதுல ஜபூர் வேதம், தௌராத் வேதம், இஞ்சில் வேதம், அப்புறம் திருக்குரான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஒவ்வொரு வேதத்தை கொடுத்ததுனால அந்த மக்கள் நேர்வழி பெறத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த மாதிரிதான் இந்த இறுதி சமுதாயத்திற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்மளுடைய இறுதி நபி. அதுக்கப்புறம் எந்த நபியும் வர மாட்டாங்க, வரப்போறதும் கிடையாது. ஆனா உலகம் அழிய போற நேரத்துல ஈசா நபி இறங்கு வந்து தஜ்ஜால கொல்லுவாங்க. அப்பதான் அது மறுமை நாளுடைய அடையாளம். நபி மாதிரி உபதேசம் பண்ண மாட்டாங்க, மறுமை நாளுடைய அடையாளம். அதுக்காக ஈசா நபி, இஞ்சில் வேத கொடுக்கப்பட்ட ஈசா நபி வருவாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதான் இந்த உண்மைப்படுத்தக்கூடியது, உலகம் அழியும் வரை தோன்ற உள்ள மக்கள் அனைவருக்கும் நல்வழி காட்டி. இந்த உலகம் அழிகிற வரைக்கும் எவ்வளோ மக்கள் இருக்காங்களோ அந்த மக்களுக்கு எல்லாம் நேர் வழி காட்டியா இந்த திருக்குரானை அல்லாஹ் இறக்கியிருக்கான். இந்த திருக்குரான் தான் மக்களுக்கு நல்ல உபதேசம்.
ஆகவே கறைகள் படியா வண்ணம் இவ்வேதத்தை பாதுகாக்கும் பொறுப்பை இறைவனே எடுத்துக்கொண்டான். இந்த குரான்ல யாருமே புதுப்பிக்கவும் முடியாது, அத உண்மை இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி அல்லாஹ் நமக்கு அந்த குரானை, அந்த குரானுடைய உண்மைத்தன்மை, நமக்கு உபதேசம், நல்ல வழிகாட்டி எல்லாத்தையுமே அல்லாஹ் இந்த வேதத்துல சொல்லிட்டான் நமக்கு தெளிவா. அதுக்கப்புறம் கேட்கறதும் கேட்காததும் மக்களுடைய விருப்பம். இவ்வேதத்தை பாதுகாக்கும் பொறுப்பை இறைவனே எடுத்துக்கொண்டான். இந்த வேதத்துக்கு பொறுப்பு பாதுகாப்பு இறைவன் மட்டும்தான். இந்த அறிவுரையை நாமே இறக்கியுள்ளோம், நாமே இதை பாதுகாப்பவர். இதை வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான். இந்த அறிவுரையை நான் தான் உங்களுக்கு இறக்குனேன். ஏன்னா மனிதனை படைத்தது இறைவன். அந்த இறைவன் தான் நமக்கு நல்ல உபதேசமா நமக்கு நல்ல விஷயத்த சொன்னான். இந்த விஷயத்த நான் தான் உங்களுக்கு சொன்னேன், இதை நான் தான் பாதுகாப்பேன் அப்படின்னு அல்லாஹ் அத்தியாயம் 15 வசனம் 9 அல்லாஹ் இந்த வசனத்தை குறித்து இறக்கியிருக்கான். பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட இறைவன் அதற்குரிய காரணிகளில் ஒன்றாக மனித மனங்களை தேர்வு செய்தான். பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட இறைவன் அதற்குரிய காரணிகளில் ஒன்றாக, அதற்குரிய காரணி, ஏன்னா இறைவன் தான் படைச்சானாலும் இறைவன் வந்து பூமிக்கு நமக்கு நல்ல உபதேசத்தை நபிகள் மூலியமா தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம இறைவனை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக நம்ம போராடணும். இம்மையில நம்ம இறைவனை வணங்கினாதான் மறுமையில இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பான். அப்படி இருக்கும் பொழுது சும்மா இந்த காலத்துல உள்ள மாதிரி இறைவனை பார்க்கலாம் இதுங்களா அப்படிலாம் சொல்ல முடியாது. இறைவனை பார்க்கறதுக்கு நம்ம இம்மையில ரொம்ப தியாகம் பண்ணணும், ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பா உறுதியா நின்று செய்யணும். அப்பதான் நம்ம இறைவனை நம்ம கண் கூட பார்க்க முடியும். தப்பு பண்ணக்கூடாது. எல்லா தப்பு செய்யற வாய்ப்பு இருந்தும் தப்பு பண்ணாம அந்த மன இச்சைக்கு ஆளாகாம அமைதியா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்த வாழ்க்கைய அல்லாஹ் சொன்னபடி வாழ்ந்தாதான் நம்ம இறைவனை கண் கூட பார்க்க முடியும். அதான் இறைவன் அதற்குரிய காரணிகளில் ஒன்றாக மனித மனங்களை தேர்வு செய்தான். மனித மனம் எந்த நேரத்திலையும் மாறக்கூடிய ஒரு விஷயம். மனிதருடைய மனம் இன்னைக்கு நல்ல மனசுல பேசுவாங்க, நாளைக்கு பணம் வந்துட்டா வேற மாதிரி மைண்டு வந்துடும். இந்த நல்லா இம்மையில வரப்போற காலகட்டம் நேர்மையானவர்கள் மோசடி செய்வாங்க, மோசடி செய்பவர்கள் நேர்மையா வாழ்றதுக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுப்பான். அதுதான் இம்மை மறுமை நாளுடைய அடையாளமா இம்மையில வரப்போற அடையாளம். அப்போதைக்கு அல்லாஹ் மனசதான் பாப்பானே வழிய மனிதர்களுடைய வாய் பேச்சு உண்மையா இருக்காது. அல்லாஹ் மனதுல உள்ளதை தான் நினைப்பான்.
நம்ம மனசுல உள்ளதை நம்ம இப்ப வெளிப்படையா நம்ம நல்ல மனிதர்களா இருந்துட்டு உள்ளுக்குள்ள கொடூரமா இருந்தாக்கா நம்மளுக்கு தெரியாது, பாக்குறவங்களுக்கும் தெரியாது. ஆனா படைத்த இறைவனுக்கு தெரியும். அதுதான் உங்கள் மனங்களில் மனித மனங்களை தேர்வு செய்தான். அவன் மனிதனுடைய மனசை அல்லாஹ் தேர்வு செய்தான். அதன் மூலியமா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியான இந்த திருக்குரானை நமக்கு அருளினான். இந்த மனிதர்கள் எல்லாருக்குமே, ஒவ்வொரு மனிதர்களுக்கும், இந்த உலகத்துல எத்தனை மனிதர்கள் இருக்காங்க அத்தனை மனிதர்களுக்குமே அல்லாஹ் இந்த குரானை நமக்காக இறக்கியிருக்கான். இது ஒவ்வொரு மனிதருக்கும் தனி உபதேசம். உங்களுக்கு ஒரு நல்ல உபதேசம், எனக்கு ஒரு நல்ல உபதேசம். நம்ம படிப்பினை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நேர்வழி பெற்று நல்ல படிப்பினை பெறணும்னா இந்த குரானுடைய உபதேசத்தை ஒவ்வொருத்தவங்களும் கேட்டாதான் அல்லாஹ் அதற்கேத்த வழியை கொடுப்பான். இது முஸ்லிம்களுக்கு மட்டும் உபதேசம் இல்லை, உலகத்தில் உள்ள அனைத்து மனித படைப்புகளுக்கும் உள்ள உபதேசம்.